ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று அமாவாசைன்றதுனால கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதனால் எதையும் பண்ண முடியல. இன்றைக்கி நேற்று பூ அறுவடையிலேருந்து எல்லாமே நின்று போச்சு. ஒரு நாள் பூ அரைக்க பூ பறிக்கல. எவ்வளோ கொல்ல பூ இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியுதான்னு பாருங்கள் எந்த அளவுக்கு பூ பூத்துருக்கு. அறுவடை வீடியோ, அறுவடை பூ அது இதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, எல்லாம் ரியலாக நான் சொல்கிறது. இது பாருங்கள், எவ்வளோ பூ கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள். இது இல்லாமல் அங்கே ஒரு செடி இருக்குது, இது ஒரு செடி இருக்குது, அங்கே ஒரு செடி இருக்குது. 3 செடியில் அங்கே ஒரு செடி, 4 செடி, கீழே ஒரு செடி, 5 செடி. இந்த 5 செடி பூவே இன்னைக்கு மட்டும் ஒரு 4 முழம் பூ இருக்கும். இப்போ நீங்கள் அரும்பாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியல, இப்போ சொல்கிறேன் பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. இது போல் உங்கள் வீட்லேயும் பூக்குதான்னு சொல்லுங்கள். ஒரே ஒரு முல்லைப்பூ செடி, ஒரு செடி வைங்க. இது மாதிரி ஒரு செடி, இந்த வெரைட்டி செடி ஒரே ஒரு செடி வைங்க. நீங்கள் பூவே வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டுக்கு நம்ம தேவைக்கு விட அதிகமாக நான் இந்த சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு பூ கிடைக்குது. அதுபோல் நீங்கள் செய்யுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அறுவடைக்கு போகலாம். சண்டே அறுவடை வீடியோ போடல நேற்று. ஈவினிங் வந்து பறித்து போடுவேன். இன்றைக்கி இது ஒரு வீடியோ மட்டும்தான் எனக்கு போட முடியும். மீதி எல்லா பூ எல்லாம் காய், தக்காளி, கீரை நிறைய இருக்குது. ஃபுல்லாக அறுவடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதையெல்லாம் ஈவினிங் போடுவேன். இனிமேல் ஒன் பை ஒன்னாக எல்லா வீடியோவும் அதிகமாக வீடியோ போடுவேன். கவனமாக பாருங்கள். அதிகமாக வீடியோ தான் போடுறேன் நான். லைவ் போடுறேன், வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸு 1 2 போடுறேன். நீங்கள் கொஞ்சம் கவனித்து என்னோடய வீடியோவை பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலி இப்போ பறித்து உங்கள்கிட்ட காட்டுறேன், எவ்வளோன்னு பாருங்கள் நீங்கள். கொத்து கொத்தாக பூத்து குலுங்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் இந்த நிறைய நான் உரம் கொடுக்காமல் இருக்கிறேன், அதனால் பூ சின்ன சின்னதாக பூக்குது. உரம் கொடுத்தனா நல்லா பெருசாக பூக்கும். இது போல் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வைங்க. அதுவும் இது வந்து பச்சை கலரு முல்லை செடின்னு கொடுத்தாங்க.
அப்படி பூத்து குலுங்குது ஃப்ரெண்ட்ஸ். அரைக்கிறதுக்கு கூட வாட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். காலெல்லாம் குத்திக்குது. புல் அறுவடை, முல்லை அறுவடை மட்டும் போடுறேன். ஈவினிங் வந்து நான் மற்ற எல்லா காயும் அறுவடை, எல்லா காயும் அறுவடையை ஈவினிங் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் அறுத்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். காய் எல்லா காயும் கட் பண்ணி போடுறேன் வீடியோ. கொள்ளை அறுவடை இருக்குவாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் இதை முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகணும். இது அதனால தான் இது மட்டும் போடுறேன். ஈவினிங் வந்து போடுறேன் மொத்தம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இது உங்களுக்கு என்ன செடியா கொடியான்னு சொல்லிட்டு. இது வந்து செடி. இன்னும் 2 செடி இருக்குது. அது இன்னும் ஒரு செடி, அது வந்து கொடியாக போகும். இதுக்கே லேட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இனிமேல் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து தான் எல்லாமே பறிக்கணும். நீங்கள் தவறாமல் என்னோடய வீடியோவை பார்த்துருங்க.
நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செடி வைங்க. சீக்கிரம் சீக்கிரம் பறிக்கிறேன் நான். பறித்து எடுத்து வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பணும். இனிமேல் போயிட்டு ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ் கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் டக்கு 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 டக்குன்னு பறிச்சிடுறேன். பாருங்கள் பாருங்கள், நீங்களே பாருங்கள். உங்கள்கிட்ட பேசி போட்டுட்டுனா ஒரு 10 நிமிஷம் வீடியோனா எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லை, கட் ஆயிடுச்சு பாருங்கள். அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கே பெரிய விஷயமா இருக்குது. நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கெல்லாம் எங்கெல்லாம் இருக்குது அதெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு போடுறேன். இன்னும் 2 செடி இருக்குது, 3 செடி பூ இருக்குது. 3 செடி இல்லை, இது ஒரு செடி, கீழே 2 செடி, மேலே 3 செடி. எத்தனை கணக்கு போடுங்க? மொத்தம் 5 செடி இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்காது ஃப்ரெண்ட்ஸு. நம்ம இது போல் இன்னும் நிறைய நிறைய நம்ம செடி வைக்கணும். உங்களுக்கு ஆர்வம் வருதா இல்லையா கமெண்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோவே போட்டு இந்த வாரத்தில் ஒரு வீடியோ 2 வீடியோ தான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். லாங் வீடியோ போடல. லாஸ்ட்டும் ஃபுல்லாக லைவு போட்டுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மானிட்டேஷன் ஆகிறதுக்கு வந்து லாங் வீடியோ தான் போடணும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோவை பாருங்கள். ஓகே, கொத்து கொத்தாக இருக்குது. இதே மழை வந்துருந்துச்சுன்னா நான் ஏற்கனவே கொடுத்த உரம் கூட இருக்கும். ஆனால் வந்து மழை வந்துச்சுன்னா அது வந்து அந்த உரத்தை அது எடுத்துக்கும். ஆனால் அந்த மழை இல்லாததுனால அந்த உரத்தை அது எடுக்கிறதுக்கே முடியாது. ஏன்னா இப்படி வெயில் காயறதுனால இந்த வெயில் காஞ்சி இருக்கிறதுலையும் என் செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெயில் எப்படி காயுது பாருங்கள்.
எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றுறேன், உரம் கொடுக்குறேன், இதெல்லாம் பண்ணுறதுனால மட்டும்தான் அந்த செடி இவ்வளோ வருது. இந்த வெயிலுக்கு மற்ற இடத்துலலாம் சுண்டி போயிடும். மாடி, அது மாடி மேலே நல்ல வெயில் காயுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பால் சோறாமல் தண்ணி ஊற்றுறது, எவ்வளோ வேலை இருந்தாலும் தண்ணி ஊற்றிடுறேன், வந்து உரம் போட்டுருவேன். ஆனால் இதுக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் உரம் போடுறேன், நிறைய போடுறதில்லை இதுக்கு. அப்படியே எந்த நோய் தாக்குதலும் இல்லை, நல்லா வருது. கீழே மட்டும் நோய் தாக்குதல் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி இங்கே மேலே மாடி தோட்டத்தில் எப்படி இருக்குது, இதுவே கீழே இருக்குது பார்த்தீங்களா? அந்த செடியில் எவ்வளோ நோய் தாக்குதல் பாருங்கள். அந்த செடியெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி குருணப்பூச்சி மாதிரி இருக்குது. அதனால் வெயிலில் எந்த அளவுக்கு வெயில் படுற இடத்துல வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது மாதிரி பூத்து குலுங்கும் செடிங்க. கீழே பாதி எரிஞ்சு போச்சு. அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்கு டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுருந்தேன், அதனால் அப்படி போடுறேன். என்ன சொல்கிறது, ஒரு நாளைக்கு பூ பூக்கணும்னா எந்த அளவுக்கு பூ பூக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு கட் பண்ணி வைக்கலைன்னா இவ்வளோ பூவா சொல்லுங்க. நீங்கள் இதில் யாராச்சும் நீங்கள் வளர்க்குற மாதிரி வளர்த்து எங்கள் செடி நிறைய பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து, இல்லை நீங்கள் வீடியோ எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த சந்தோஷம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு செடி எல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சு. மதியம் இன்றைக்கி ஈவினிங் மறுபடியும் பறித்தா தான் இது குறையும். மறுபடியும் ஈவினிங்கு பூக்காத பூக்கள் நிறைய போயிருக்கும். அரும்பு இது பாருங்க, கொல்ல அரும்பு இருக்குது. இதெல்லாம் திருப்பி மதியம் 3 மணிக்கு, இது ஒரு 4 மணிக்கு அப்படி பறிக்கணும். இது பாருங்கள் கனகாமரம். இது ஒரு செடிக்கே இவ்வளோ பூ இருந்தது. கனகாமரம் இங்கேயும் இருக்குது பாருங்கள்.
நீங்களே பாருங்கள், இந்த ஒரு செடிக்கு இவ்வளோ பூ. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது அடுத்த செடி. இதையும் நேற்று பறிக்கல, இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதையும் பறிச்சிடுவோம். உங்களுக்கு அப்புறமா ஸ்கிப் பண்ணி காட்டுறேன். பறிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது.